வைரமாக அமைந்துள்ளது. நான் படித்த நீதி நூல்களுள் தலை சிறந்த நூல் திருக்குறள் என ஆல்பர்ட் ஸ்வைட்சர் என்ற வெளிநாட்டு அறிஞர் சிறப்பித்து கூறுகின்றார். இதற்கு மேல் நமக்கு வேறென்ன சான்று வேண்டும்? திருக்குறள் உலக பொதுமறை, பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொன்னார்கள். மனிதராக படைக்கப்பட்ட அனைவருக்கும் ஒரே நீதி, ஒரே தர்மத்தை வரையறுத்து திருவள்ளுவர் உரைத்திருக்கின்றார். ஒவ்வொருவரும் திருவள்ளுவர் எம் இனத்தவர், தம் தம் குலத்தவர், தம் நாட்டவர் என்றெல்லாம் உரிமை கூறும் அளவிற்கு உயர்ந்து நிற்கின்றார். ஏனென்றால் அப்படிப்பட்ட நீதிகளை எடுத்து கூறுவதால் இது திருவள்ளுவர் இயற்றிய பொதுமறை என்று சொல்வதில் குற்றமில்லை. அதோடு மட்டுமல்ல, நாடு கடந்து, கடல் கடந்து, மலை கடந்து அனைவருக்கும் ஒரே நீதியை உரைக்கும் நூல் திருக்குறள் மட்டுமே. ஆகவே இது உலக பொதுமறை. மூவேந்தருக்கும் முத்தமிழுக்கும் மட்டுமில்லாமல் உலக மக்கள் அனைவருக்கும் பொதுவான நீதிகளை, தர்மத்தை உரைப்பதால் நாம் இதை பெருமையோடு உலக பொதுமறை என்று ஏற்றுக்கொள்ளலாம். மனிதர்கள் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது என்பதை ஆராய்ந்து அறிந்து உணர்ந்த உண்மை கருத்தை வழிகாட்டியுள்ளார் ஐயன் வள்ளுவர். தமிழர் சிறந்த நாகரிகம், உயர்ந்த பண்பாடும் உடையவர்கள் என்பதை திருக்குறள் உணர்த்தியது. இன்று உலகமே உணர்ந்து அறம்பொருள் இன்பம் இவை மூன்றும் மனிதனுக்கு உறுதி பொருளாக அமைந்து வழிகாட்டுகிறது என்று வள்ளுவர் கூறுகிறார். எப்படி என்றால் அறம், பொருள், இன்பம் இவை மூன்றும் நிறைந்ததுதான் மனித வாழ்வு. அதுதான் சிறப்பான வாழ்வு. ஒரு மனிதன் அறத்தோடும் பொருளோடும் சேர்ந்து இன்பத்தோடு அமைதியாக வாழ வேண்டும். அதுதான் மனித வாழ்வு. அப்பொழுதுதான் அவன் வீடு பேறு அடைய முடியும். அதாவது அறம் எனப்பட்டதே இல்வாழ்க்கை, அகதும் பிறன் பழிப்பதில்லாயின் நன்று. பிறரது பழி பாவங்களுக்கு ஆளாகாமல், பிறர் பழிக்காமல் சிறந்த வழியில் வாழ்வதே அறம் என்பதை சிறப்பித்து காட்டியுள்ளார் திருவள்ளுவர். இல்வாழ்க்கை என்பது இலேசானது என்று நினைத்து விடாதீர்கள். அது ஒரு சிலந்தி வலை, அதுக்குள் சிக்கியவன் தப்ப முடியாது. அப்படிப்பட்ட இல்வாழ்க்கை வாழும் மனிதன் ஒரு குற்றமும் ஒரு பழிச்சொல்லும் பெறாமல் வாழ்ந்தான் என்றால் அதுதான் அறம். அவன்தான் அறத்தை பின்பற்றுகிறான் என்று பொருள்.
அடுத்தது பொருள். மனிதனுக்கு அவசியம் பொருள். பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை என்றார் வள்ளுவர். அந்த பொருள் எப்படி வர வேண்டும், எப்படி தேட வேண்டும், எப்படி சம்பாதிக்க வேண்டும்? அரண் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். ஒரு கெடுதலும் இன்றி நிலையான பொருள். இதனால் இன்பம் கிடைக்கும் என்பதை திருவள்ளுவர் உலக மக்களுக்கு உணர்த்தியுள்ளார். பொருள் எப்படி வந்ததோ அப்படியேதான் போகும் என்று ஒரு தர்மம் சொல்லும் உண்டு. ஆகவே நாம் நேர்வழியில் உழைத்து சம்பாதித்து பாடுபட்டு தேடிய பொருளை வைத்து இன்பமாக வாழ வேண்டும். அதுதான் நல்ல ஒரு மனித வாழ்வு என்பதை அறுதியிட்டு கூறுகிறார் வள்ளுவர். அறவழியில் நின்று பொருள் தேடி இன்பமான வாழ்வை வாழ வேண்டும். மனிதர்களின் குற்றமற்ற தன்மைக்கேற்பதான் தர்ம பலன்களை அடைய முடியும். அவர்கள் தெய்வமாக மதிக்கப்படுவார்கள். பின்னர் மனிதனும் தெய்வமாகலாம் என்ற சான்றோர் கூறிய வாக்கு இந்த கருத்தின் அடிப்படையில் வாழ்பவர்க்கெல்லாமே பொருந்தும். உலகம் முழுதும் பரந்து கிடக்கின்ற இந்த கருத்துக்களை தமிழுக்கு பெருமை சேர்க்கும் இந்த இனிய கருத்துக்களை எல்லாம் திருவள்ளுவர் தன்னுடைய திருக்குறளிலே அறுதியிட்டு கூறுகிறார். திருக்குறளில் இல்லாத பொருள் இல்லை, அர்த்தமில்லை, சொல்லில்லை, கருத்தில்லை, வேதமில்லை, எதுவுமே இல்லை எதிலும் என்று கூறலாம். அந்த அளவுக்கு இன்று திருக்குறள் அமைந்துள்ளது உலக பொதுமறையாக. யாருமே இதுவரை அந்த திருக்குறளையும் திருவள்ளுவரையும் மறுத்ததாக வரலாறு கிடையாது இன்று வரை. இன்றும் இனியும் எப்பொழுதுமே திருமறை என்பது நம் ஐயன் திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறள் மட்டுமே. அதுதான் உலகத்திற்கே பொதுமறையாக எதிர்காலத்தில் விளங்கப் போகிறது. கீதை இருக்கலாம், அது எவ்வளவு தமிழ் தமிழ் மக்களுக்கு புரியும். குரான் இருக்கலாம், அது எவ்வளவு மக்களுக்கு புரியும். அனைத்து தமிழருக்கும் புரியாது. படித்தவர், படிக்காதவர், பாமரர் என்றெல்லாம் இருப்பவர்களுக்கு அது பற்றி தெரியாது. ஆனால் திருக்குறளை பற்றி பாமர மக்களுக்கு பட்டி தொட்டி எல்லாம் தெரியும். அதோடு இல்ல, ஆண்டி முதல் அரசன் வரை அவர் எப்படி வாழ வேண்டும், அரசன் எப்படி இருக்க வேண்டும், வாழ வேண்டும், ஆள வேண்டும் என்றும், ஒரு ஆண்டி துறவி எப்படி இருக்க வேண்டும், வாழ வேண்டும் என்றெல்லாம் அவர் உறுதிபட கூறியுள்ளார். அதன்படி வாழ்வதே அறம், அதுதான் தர்மம், அதுதான் திருவள்ளுவரின் மறை, என் தமிழரின் மறை என்று சொல்லலாம். ஏனால் இந்த திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறள் தான் இன்று உலகம் முழுவதும் தமிழன் யார், அவன் எங்கிருக்கிறான், அந்த வள்ளுவன் எங்கே பிறந்தான், எங்கே வளர்ந்தான், எங்கே வாழ்ந்தான், எங்கே திருக்குறளை இயற்றினான் என்றெல்லாம் ஆராய்ந்து அதிலே ஐயம் இல்லாமல் திருக்குறளை ஏற்றுக்கொண்டு உள்ளனர். வள்ளுவன் தந்த திருமறையை, தமிழ் மாதின் இனிய உயர்நிலையை உள்ளம் தெளிவுற போற்றுவோமே என்று கவிமணி புகழ்ந்துள்ளார். திருவள்ளுவரை போற்றுவோம், திருக்குறளை படிப்போம், திருக்குறளை வளர்ப்போம், தமிழை காப்போம், தமிழை வளர்ப்போம் என்று கூறி இந்த வாய்ப்பினை தந்த இந்த அகடமிக் சங்க தமிழ் சங்கத்திற்கு என் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அதோடு இந்த திருக்குறள் ஒரே ஒரு கருத்தை சொல்ல மறந்துவிட்டேன். அதாவது இறை வணக்கம், இறை வணக்கம் என்று நிறைய பாடல்கள், நிறைய புலவர்கள், நிறைய ஆன்மீகர்கள் எழுதியிருக்கிறார்கள். நம் திருவள்ளுவர் கடவுள் வாழ்த்தாக இந்த பாடலை முதலிலே வைத்துள்ளார், கடவுள் வணக்கம். அதை நான் இப்பொழுது ஒரு என்ன சொல்வது, ஒரு மந்திரமாக, வேதமாக, ஒரு பாடலாக நான் இங்கே வெளியிட விரும்புகிறேன். அகர முதல எழுத்தெல்லாம், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகே. அகர முதல எழுத்தெல்லாம் கற்றதனாலாய பயனின் கொள்வாளறிவன், கற்றதனாலாய பயனின் கொள்வாளறிவன் நற்றால் தோழாரேனின். மலர் மிசையேகினான் மானடி சேர்ந்தார், மலர் மிசையேகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். மலர் மிசையேகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார், பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார்.
அறவாழியந்தனன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அதாவது தாயும் தந்தையும் தான் முதல் தெய்வம் உலகத்திலே. அவர்களை வணங்கினால் எல்லா நன்மைகளும் கிடைக்கும் என்பதே இப்பாடல், இந்த குறளின் மொத்த கருத்து என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.